அனைவருக்கும் வணக்கம். இன்றைய tasty mammu தேங்காய் பால் சாதம். இது ரொம்ப குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் செய்ய முடியும். இதுக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து சுட வச்சுருக்கேன். சூடானதும் ஒரு பட்டை, நாலு கிராம்பு, சிறு துண்டு கடல் பாசி, இது கூட பிரிஞ்சி இலை நுணுக்கி சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவில் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா இதில் காமிச்சிருக்கிற மாதிரி கீரி சேர்த்திக்கிறேன். லைட்டாக தான் காரம் சாப்பாட்டில் இறங்கும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் கட் பண்ணி அதில் சேர்த்திருக்கிறேன். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தேங்காய் பால். முழுவதுமாக நீங்கள் தேங்காய் பால் விரும்பாட்டி கூட பாதிக்கு பாதி தண்ணியும் சேர்த்திக்கலாம். இதில் ஒரு கலர் ஆப்ஷனுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேண்டான்னா விட்டுடலாம். அடுத்தது நம்ம ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான தேங்காய் பால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இதில் இன்னமும் ரிச் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக பத்து முந்திரியை நம்ம வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்து இறக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, ருசியான தேங்காய் பால் சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு காரசாரமான சைட் டிஷ் எல்லாமே செட் ஆகுங்க. வெஜ் குருமா, மஷ்ரூம் கிரேவி, நான்வெஜ்ஜில் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை தொக்கு, எது உங்களுக்கு விருப்பமோ அது கூட வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நிச்சயம் பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு தெரிவிங்க. இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா tasty mammu சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.